எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரே உம்மை பின்பற்றினோமே, உம்மை நம்பி என்னுடைய வாழ்வாதாரத்திற்கான இருந்த அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு நிலை வாழ்வு கிடைக்கும், நீர் எங்களோடு இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருப்போம், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்ற ஆண்டவரே, இரண்டு மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் பசியோடு உமது இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்து மீதியை பனிரெண்டு கூடைகளில் அடைத்த ஆண்டவரே, எங்களுக்கு பசி இருக்காது, நோய் இருக்காது, தாகம் இருக்காது, எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த சீடர்கள் ஆண்டவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்கின்றார்கள். கடவுள் இறந்து விட்டார் என்ற வேதனை ஒருபுறம், ஏமாற்றம் ஒருபுறம், பயம் ஒருபுறம். இயேசு அன்பானவர்களே, இயேசு இறந்து விட்டார். எங்கே இறந்து விட்டார்? எங்கே அநீதி இல்லையோ அங்கே ஆண்டவர் இறந்து விட்டார். எங்கே உண்மை இல்லையோ அங்கே ஆண்டவர் இறந்து விட்டார். எங்கே சமாதானம் இல்லையோ அங்கே ஆண்டவர் இறந்து விட்டார். எங்கே அன்பு இல்லையோ அங்கே ஆண்டவர் இறந்து விட்டார். எங்கே தியாகம் இல்லையோ, எங்கே அர்ப்பணம் இல்லையோ, எங்கே மனிதாபிமானம் இல்லையோ அங்கே ஆண்டவர் இறந்து விடுகின்றார். ஆம் இயேசு அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அவனுடைய மீட்புக்காக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்பதை இறைவாக்கினர் ஏசாயா பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் எப்படி பிறப்பார், அவர் எப்படி இறப்பார் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று, துன்புறும் ஊழியன், அவர் எப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கப் போகின்றார் என்பதை அவர் பிறப்புக்கு முன்பாகவே அவர் எழுதி வைத்திருக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, பிறக்கின்ற போது கூட அவருக்கு பாதுகாப்பு இல்லை. பிறக்கின்ற போதே அவரை கொல்ல தேடுகின்றார்கள். குழந்தையாக பிறக்கின்ற அவர் பிறப்பதற்கு இடமில்லாமல் ஏதோ ஒரு இடத்தில் அவருக்கு இடம் கொடுக்கின்றார்கள். மாட்டுத் தொழுவத்தில் இடம் கொடுக்கின்றார். ஆனால் பிறந்த சற்று நேரத்திலேயே அவரை கொல்வதற்கு தேடுகின்றார்கள். பச்சிளம் குழந்தையை கொல்வதற்காக தேடுகின்றார்கள். எனவே ஆண்டவருடைய தூதர் யோசேப்பினுடைய கனவில் தோன்றி, யோசேப்பே, உன் குழந்தையும் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு தப்பிச்செல் என்று சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இரவோடு இரவாக மானுடத்தை மீட்க வந்த அந்த ஆண்டவரை அவர்கள் இரவோடு இரவாக எடுத்துக்கொண்டு எகிப்திற்கு தப்பிச் செல்லுகின்றார்கள். ஏனென்றால் இவரை கொன்று விடுவார்கள், கடவுளை கொன்று விடுவார்கள் என்ற அந்த ஏக்கம் அவர் வளருகின்றார். ஏதோ பிலாத்தினுடைய அந்த ஏரோது இறக்கின்றவரை அவர் அங்கே இருந்துவிட்டு இறந்த செய்தியை கேட்ட கேட்ட பிறகு மீண்டும் வருகின்றார்கள். மீண்டும் வந்து தன்னுடைய பணியை அவர் செய்கின்றார். அவர் செய்த குற்றம் என்ன? மனித குலத்தை மீட்புக்காக, மனிதன் பாவத்திலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னையே தியாகமாக கொடுக்கின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சாதாரணமான ஒரு தியாகம் அல்ல. தன்னுடைய பாடுகளுக்கு அர்த்தம் கொடுக்கின்றார். நேற்றைய தினத்தில் தன்னுடைய சீடர்களோடு இரவு விருந்தை உண்ட இயேசு இரவு நேரத்தில் மீண்டும் அந்த சீடர்களிடம் கேட்கின்றார், இதோ என்னுடைய நேரம் நெருங்கி வந்துவிட்டது, எனக்காக நீங்கள் விழித்திருந்து மன்றாடுங்கள் என்று கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்த ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, ஒரு சாதாரணமான ஒரு பாவி பாவியான ஒரு மனிதனை போல இரத்தம் சொட்ட சொட்ட இரத்த வேர்வை சிந்த சிந்த ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு மாறட்டும், இது தாங்க முடியாத ஒரு சுமை, தாங்க முடியாத ஒரு வேதனை, என்னால் தாங்க இயலுமா ஆண்டவரே, இதை மாற்ற முடியுமா? ஆனாலும் அது என்னுடைய விருப்பம் அல்ல, மாறாக அது உம்முடைய விருப்பம் என்று சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களே, சமீபத்திலே நான் படித்த ஒரு நிகழ்வு என்னவென்றால், எடன்பர்க் என்கின்ற ஒரு அழகான ஒரு நகரம். அந்த நகரத்தினுடைய நடுவிலே ஒரு ஆறு, பெரிய ஆறு பாய்ந்தோடுகின்றது. அந்த ஆற்றுக்கு அந்த பக்கத்திலும் அழகான ஒரு நகரம் இருக்கிறது. எனவே இந்த நகரத்தை பார்ப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் செல்வார்கள். அந்த இரண்டு நகரங்களையும் இணைப்பதற்கு, அந்த ஆற்றை இணைப்பதற்கு அங்கே ஒரு ரயில் பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே இந்த நகரத்திலிருந்து, எடின்பர்க் நகரத்திலிருந்து அந்த பக்கம் செல்வதற்கு அந்த ரயில்வே பாலம் மிகவும் சிறப்பாக அமைத்து கொண்டிருந்தது, அமைக்கப்பட்டிருந்தது. அதில் என்ன சிறப்பு என்றால், இந்த பால அந்த ஆற்றில் கப்பல் போகின்ற போது இந்த ரயில் பாலமானது இரண்டாக பிரிக்கப்படும். அது அந்த பக்கம் சென்றவுடன் மீண்டும் இந்த பாலமானது இணைக்கப்பட்டு அதன் வழியாக ரயில் செல்லும். இயேசு அன்பார்ந்தவர்களே, அதை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் அதில் சிறிய பழுது ஏற்படுகிறது. எனவே அந்த பழுதை சரி செய்வதற்காக அங்கே அவர் செல்லுகின்றார். தன்னுடைய ஐந்து வயது மகனை அந்த அறைக்குள் வைத்துவிட்டு அவர் அந்த பழுதை சரி செய்கின்றார். பழுது சரி செய்யப்படுகிறது. அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது, ரயில் வரக்கூடிய சத்தம் கேட்கிறது. எனவே அந்த பாலத்தை, பிரிந்திருக்கின்ற பாலத்தை இணைக்க வேண்டும். எனவே இணைப்பதற்காக அவர் அந்த பட்டனை அழுத்த போகின்ற போது, அந்த விசையை செலுத்துகின்ற போது தன்னுடைய ஐந்து வயது மகன் அந்த அறையில் இல்லை. அவன் எங்கே என்று பார்க்கின்ற போது அந்த இரண்டு பாலங்களும் இணைகின்ற அந்த பகுதியில் விளையாடி கொண்டிருக்கின்றான். இரண்டே இரண்டு நிமிடங்கள் இருக்கிறது. ஒன்று, அந்த மகனை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த பாலத்தை இணைக்காமல் விட்டுவிட வேண்டும். ஒருவேளை அந்த பாலத்தை இணைக்காமல் விட்டுவிட்டால் அங்கே ஏராளமான பயணிகள் அந்த ரயிலில் வந்து அந்த ஆற்றில் விழுந்து சாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த தந்தை பார்க்கின்றார், என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டிருக்கின்றார். ஐந்து வயது மகன் அங்கே நின்று கொண்டிருக்கின்றான். அந்த விசையை அழுத்துகிறார். அந்த பாலமானது இரண்டாக இணைகின்றது. அங்கே அந்த சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியோடு பாடலை பாடி கைகளை தட்டி கொண்டு அந்த ஆற்றையினுடைய மறுகரைக்கு செல்லுகின்றார்கள். இயேசு அன்பார்ந்தவர்களே, தந்தைக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு வேதனை என்று. மூன்று பேரும் அந்த வாகனத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாகனத்தை அப்படியே பூட்டிவிட்டு அவர்களை வெளியே வரவிடாமல் தீயை கொளுத்தி அந்த தீயிலே கருகி அங்குமிங்குமாக ஓடி அலைகின்றார்கள். கதவை திறக்க முயல்கின்றார்கள், திறக்க முடியவில்லை. தீ பத்தி எரிந்து அங்கே சாம்பலாக மாறுகிறது. இயேசு அன்பார்ந்தவர்களே, மனிதனுடைய மீட்புக்காக தொழுநோய் என்று மனிதர்களை ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த மக்களுக்கு பணி செய்வதற்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து அந்த மனிதருக்குப்பட்ட அந்த வேதனை தாங்க முடியாத ஒரு வேதனை. தன்னுடைய அன்பு கணவர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் பறிகொடுத்த கிளாடிஸ் டெயின் அவரிடம் கேட்கின்றார்கள், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற போது அந்த பெண்மணி சொல்லுகின்றார், இவர்களை நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்கின்ற போது, என் ஆண்டவர் எனக்காக கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தி பாடுகளை அனுபவிக்கின்ற போது ஆண்டவர் அவருக்கு பதில் கொடுக்கவில்லை. மாறாக அதுபோன்றுதான் என்னுடைய கணவர், என்னுடைய இரண்டு பிள்ளைகள் இந்த மக்களுடைய மீட்புக்காக, இந்த மக்களுடைய நோயிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த நாட்டிற்கு வந்தோம். ஆனால் எங்களுடைய பணி மகத்தான பணி, எங்களுடைய பணி அன்பு பணி, எங்களுடைய பணி ஒரு மனிதாபிமான ஒரு பணி. ஆனால் அதை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை கொன்று விட்டார்கள். என்னுடைய கணவனையும் இரண்டு பிள்ளைகளையும் கொன்று விட்டார்கள். என்னுடைய இளம் வயதில் நான் பிள்ளைகளை பறிகொடுத்தேன், என்னுடைய கணவனை பறிகொடுத்தேன். நான் திரும்பி அந்த நாட்டிற்கு செல்வேனா என்று பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற போது அந்த தாய் சொல்லுகின்றாள், இல்லை, இந்த மக்களுக்காக நான் அவர்களை முழுமையாக நான் மன்னிக்கிறேன், இந்த மக்களுக்காக நான் அந்த பணியை செய்கிறேன் என்று சொல்லுகின்றார். இயேசு அன்பார்ந்தவர்களை, நாம் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பாடுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பாடுகளுக்கு நாம் அர்த்தம் கொடுக்கின்ற போது அது இறைவனுடைய திருவுளத்திற்கு நாம் ஏற்று வாழுகின்றோம். பிறக்கின்ற போதே தாய் தந்தையை தெரியாமல் குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தைக்கு தாயார், என்னுடைய அம்மா யார், என்னுடைய அப்பா யார் என்று தெரியாமல் எத்தனையோ குழந்தைகள் பசியோடு பட்டினியோடு அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய வாழ்வு நன்றாக இருக்கும் என்று திருமணம் செய்து புது வாழ்வில் நுழைகின்ற போது கணவனை இழக்கின்றார்கள். ஒரு சில சமயங்களில் மனைவி இழக்கின்றார்கள். ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த கொடுமை? அதைவிட மேலாக தான் மிகவும் அன்பு செய்கின்ற பிள்ளைகளை இழக்கின்றார்கள். நான் மிகவும் அன்பு செய்த என்னுடைய குழந்தை என்று நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இயேசுவின் பாந்தவர்களே, இந்த போராட்டங்களுக்கு, இந்த வேதனைகளுக்கு நாம் அர்த்தம் கொடுக்கின்ற போது அது இறைவனுக்கு வந்த அர்த்தமாக மாறுகிறது. எனவே பசியோடு நான் வாழுகின்றேன் என்றால், என்னுடைய வாழ்வு மிகவும் பசியோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு நான் வாழ்கின்றேன் என்றால், என்னுடைய வாழ்வு ஒரு மனிதனுக்கு அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு பசியை போக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அவ்வாறு என்னை போல இவர்கள் கஷ்டப்படக்கூடாது, என்னை போல இவர்கள் வேதனைப்படக்கூடாது என்று நம்முடைய பாடுகளுக்கு நாம் அர்த்தம் கொடுக்கின்ற போது அங்கே இறைவனுடைய திருவுளத்தை நாம் ஏற்றுகின்றோம். ஆம் இயேசுவின் பாந்தவர்களே, ஆண்டவர் பிறக்கின்ற போதே பல பாடுகளோடு பிறந்தவர். இந்த மண்ணகத்தில் வாழுகின்ற போது ஏராளமான பாடுகள், ஏராளமான நன்மைகள் செய்தார். ஏராளமான நோயாளிகளை குணப்படுத்தினார். பசியோடு இருக்கின்றவர்களுக்கு உணவளித்தார். தீராத நோய்களை குணப்படுத்தினார். பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்தார். கேட்க முடியாதவர்களுக்கு கேட்க செய்தார். பேச முடியாதவர்களை பேச வைத்தார். ஏனென்றால் சமூகத்தில் இருக்கின்ற அத்தனை அநீதிகளுக்கும் எதிராக போர் குரல் கொடுத்தவராக இருக்கின்றார். எனவே ஓய்வு நாளில் செய்யக்கூடியாததை இவர் செய்கின்றார் என்று அவர் மீது பழி சுமத்துகிறார்கள். இக்கு ஆதாரம் இல்லை. ஏனென்றால் ஒரு மானுடம் பல ஆண்டுகளாக கேட்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை, அவர்களை ஒதுக்கி வைக்கின்ற போது நீங்களும் என்னுடைய சகோதரர்கள், நீங்களும் என்னுடைய சகோதரிகள் என்று அவர்களை தன் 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 பக்கம் இழுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கின்ற அந்த தருணத்தில் அது மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது. எனவே மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போகிறது என்பதற்காக தன்னுடைய பணியை அவர் செய்யாமல் விட்டு வைத்ததல்ல. ஆம் இயேசுமாதலை பாடுகளுக்கு அர்த்தம் கொடுக்கின்றார். கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்துகின்ற போது ஆண்டவரை நோக்கி, வானக தந்தையை நோக்கி கதறுகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். ஆண்டவரே, கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு மாறட்டும் என்று. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வேதனைகள் வருகின்ற போது, இழப்புகள் வருகின்ற போது, தாங்க முடியாத நோய்கள் வருகின்ற போது, நோயினுடைய விளிம்பில் இருக்கின்ற போது ஆண்டவருடைய பாடுகளை நாம் நினைவு கூறுகின்ற போது அந்த பாடுகள் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறது, நமக்கு ஒரு அர்த்தத்தை தருகிறது. எனவே நான் தாவீது சொல்வார், ஆண்டவரே, நான் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் நான் எத்தீங்கிற்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்று கூறுகின்றார். ஆம் இயேசுமாதலே, ஒவ்வொரு நம்முடைய அன்றாடம் நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய இந்த பாடுகளை நாம் ஆண்டவரோடு அர்த்தமாக்கி கொள்ள கொண்டு கொண்டோம் என்றால் அது புதிதாக அமைகிறது. ஏன் ஆண்டவருடைய பாடுகளில் முழுமையாக பங்கெடுத்த தன்னுடைய தாயை பார்க்கின்றோம். வியாகுல தாய் ஏழு வியாகுலங்களை வியாகுலங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவித்தாள். இதோ பெண்களுக்கெல்லாம் நீ ஆசி பெற்றவள் என்று ஆண்டவரால் வாழ்த்தப்பட்ட அந்த பெண்மணிக்கு அன்றிலிருந்து வேதனை தொடங்குகிறது. அருள்மிக பெற்றவளே என்று வாழ்த்தப்பட்ட பெண் பெண்மணிக்கு வேதனை தொடங்குகிறது, துன்பம் தொடங்குகிறது. ஆனால் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த துன்பங்கள் என்று கேட்கவில்லை. இயேசு அன்பார்ந்தவர்களே, தான் மிகவும் அன்பாடுகள் பட்டு வேதனைப்பட்டு ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட அந்த குழந்தை, எந்த தவறும் சமுதாயத்தில் செய்யாத குழந்தையை குற்றவாளி என்று மிகவும் கொடூரமான தண்டனையை கொடுத்து பார சிலுவையை சுமந்து கொண்டு வருகின்ற போது அந்த தாய் எதிர்கொள்ளுகின்ற அந்த வேதனை கொஞ்சம் நெஞ்சமல்ல. வியாகுல தாய், நம்முடைய தாய், அதே தாயை நமக்கு ஆண்டவர் சிலுவையின் போது தாரை வார்த்து தருகின்றார். இதோ உம் தாய், தாயை பார்த்து இதோ உம்முடைய மக்கள் என்று நமக்கு தந்திருக்கின்றார். ஆம் இயேசுவின் மகளே, அந்த தாய் வியாகுலங்களை அனுபவித்த தாய், தன் அன்பு மகனுடைய முகசாயலே இல்லாமல் தன்னுடைய மடியில் படுக்க வைத்து அந்த கொடூர காட்சியை அனுபவித்த தாய். எனவே நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு துன்பங்களும், ஒவ்வொரு வேதனைகளையும், ஒவ்வொரு கவலைகளையும், கஷ்டங்களையும், இழப்புகளையும் நாம் சந்திக்கின்ற போது அந்த வியாகுல தாய் நம்மோடு இருக்கின்றார். அந்த ஆண்டவர் நம்மோடு பயணிக்கின்றார். ஆம் இயேசுவின் மகளே, ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கின்றதோடு நாம் விட்டுவிடாமல் ஆண்டவருடைய சிலுவையை நாம் முத்தம் செய்கின்றோம் என்றால் அதில் வல்லமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. ஆண்டவர் பட்ட அத்தனை பாடுகளை நான் நினைவு கூர்ந்து அவருடைய சிலுவையை நாம் முத்தம் செய்கின்றோம். என்னுடைய வாழ்வு அதன் மூலமாக மாறுகின்றதா? என்னுடைய முத்தத்தின் மூலமாக என்னுடைய வாழ்வு மாறுகிறதா? பதினான்கு ஆண்டு காலமாக இரத்தப்போக்கோடு இருந்த ஒரு பெண்மணி, ஆண்டவரே உம்முடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் நான் குணமடைவேன் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய ஆடையினுடைய ஓரத்தை தொட்டு நலமடைகின்றாள். இங்கே பாடுகள் பட்ட கல்வாரி சிலுவையை சுமந்த ஆண்டவருடைய அந்த சிலுவையை நாம் முத்தம் செய்கின்ற போது, ஆண்டவரே என்னுடைய வாழ்வு மாற வேண்டும், என்னுடைய பழைய பாவ வாழ்விலிருந்து நான் மீட்கப்பட வேண்டும், என்னுடைய எல்லா விதமான சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்து நான் மீட்பு பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த சிலுவையை நாம் முத்தம் செய்கின்ற போது நாம் மீட்படைகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இது ஒரு கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல் வாழ்வில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விழாவாக மாற வேண்டும். ஆம் இயேசுவின் பாந்தவர்களே, எனவே ஆண்டவருடைய சிலுவையை முத்தம் செய்ய வருகின்ற போது நம்மையே நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரே, இத்தனை பாடுகளும் யாருக்காக? என்னுடைய மீட்புக்காக, என்னுடைய நிலை வாழ்வுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக. ஆண்டவரே, மீண்டும் மீண்டும் அந்த பாவத்தை நான் செய்யாமல் இருக்க நான் உம்மை முத்தமிடுகின்றேன். ஆண்டவரே, உம்மை முத்துவதன் மூலமாக உமது அருள், உமது ஆற்றல் என்னில் செயல்படுகிறது. எப்படி பதினான்கு ஆண்டுகளாக இரத்தப்போக்கோடு இருந்த பெண்மணி ஆடையை தொட்டு நலமடைந்தது போல, ஆண்டவரே என்னுடைய எல்லா விதமான தீமைகளிலிருந்து நான் விடுபட்டு தூய ஆவியினுடைய வல்லமை இந்த சிலுவையின் மூலமாக நான் பெற்றுக்கொள்வ கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு நாம் இதை தொட்டு முத்தமிடுகின்ற போது நம்முடைய வாழ்வு மாறுகிறது. ஆம் இயேசுவின் பாடுகளை அர்த்தமாக்குவோம். ஆண்டவருடைய பாடுகளில் இணைந்து நாம் பயணிப்போம். ஆண்டவர் நமக்கு தந்த அந்த அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ தொடர்ந்து வேண்டுவோம். ஆமேன்.